ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி கடைகளில் கிடைக்கிற மாதிரியே லேயர் லேயராக பஞ்சு மாதிரி parotta எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ parotta எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ parotta செய்கிறதுக்கு ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அது கூட தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துடலாம். கொஞ்சமாக சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. parotta நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாவும் முக்கு உப்பு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு கலக்கி விட்ருங்க. இது ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா சாஃப்டான ஒரு டோவாக பிசைஞ்சு எடுத்துடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், மாவு நல்லா சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் நல்லா லூஸாக இருக்கணும். அப்போ தான் நல்லா parotta இழுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு இது மேலே நல்லா எண்ணெய் தடவி விட்ருங்க. எண்ணெய் தடவி ஒரு ரெண்டு மணி நேரம் அளவுக்கு நம்ம மூடி வச்சிடலாம். எந்த அளவுக்கு நம்ம ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் parotta வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா இழுத்து தேய்க்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இதை இப்போ நல்லா எண்ணெய் தடவிட்டு அதை மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஓரளவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதை மறுபடியும் எடுத்து நல்லா அந்த கவுண்டர் டாப் மேலே வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம சாஃப்டாக பிசைஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் மாவு நல்லா லூஸ் ஆகி நல்லா ஒரு நல்ல பஞ்சு மாதிரி ஒரு மாவு கிடைக்கும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா வரணும். இப்போ இதை வந்து நம்ம உருண்டை போட்டுடலாம். நல்லா பிசைஞ்சிட்டோம். உருண்டை போட்டுட்டு நம்ம மறுபடியும் ஊற வைக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி எடுத்து விரல் நடுவில் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லா மாவையும் நம்ம உருண்டை போட்டுடலாம். இப்போ இது மேலே மறுபடியும் நல்லா எண்ணெய் தடவி இதை மறுபடியும் ஒரு குறைஞ்சது ஒரு ஒன் ஹவராவது நீங்கள் ஊற வச்சுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு உருட்டிட்டு நம்ம எண்ணெய் தடவி நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ மாவு பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக எப்படி பஞ்சு மாதிரி இருக்குன்னு பார்க்கும்போதே தெரியும். இது நல்லா இன்னும் கொஞ்சம் எண்ணெயில் ஊறும்போது இன்னும் நல்லா சாஃப்டாயிரும். இதை போட்டு ஒரு ஒரு மணி நேரம் அளவுக்கு நம்ம மூடி வச்சுட்டு சுடும்போது வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம parotta தேய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். மறுபடியும் கவுண்டர் டாப்பை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பொங்கி புஸ்ஸுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம கவுண்டர் டாப்பில் வச்சு தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு நல்லா parotta வீச தெரியும்னா அப்படியே லைட்டாக தட்டிட்டு வீசிக்கோங்க. எனக்கு அந்த அளவுக்கு வீச வராது. இப்போ லைட்டாக அதை வீசி பார்ப்போம். இது கிழிஞ்சாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து இது மாதிரி லேயர் லேயராக நம்ம மடிக்கத்தான் போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக அடிச்சுட்டு மடிச்சும் விட்டுக்கலாம். இல்லைனா கவுண்டர் டாப்பில் வச்சு இப்படி கையை வச்சு நல்லா அழுத்திக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் சப்பாத்தி கல்லை வச்சு கூட தேய்ச்சிக்கலாம். சப்பாத்தி கட்டை வச்சும் தேய்ச்சிக்கலாம். எனக்கு கையிலே நல்லா இழுக்க வந்துடுது. ஏன்னா மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கறதுனால எந்த அளவுக்கு உங்களுக்கு இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்துக்கோங்க. இல்லைனா சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி கத்தியை வச்சு சின்ன சின்னதாக கோடு போட்டிங்கனாலும் நல்லா லேயர் உங்களுக்கு கிடைக்கும். இதை அப்படியே உள்ளங்கையில் வச்சு மடிச்சு விட்டு இந்த மாதிரி அமுக்கி அப்படியே வச்சுருங்க. இப்போ இன்னொன்று எடுத்து நம்ம தேய்ச்சி பார்ப்போம். இதே மாதிரி உள்ளங்கையில் வச்சு அமுக்கிக்கோங்க. நம்ம மாவு சாஃப்டாக பிசையும் போது இப்படி கையில் வச்சு தேய்க்கிறதுக்கு நல்லா வரும். இது இன்னும் கொஞ்சம் நிறையா ரோல் வரலன்னா சென்டரில் நம்ம ஒரு கோடு போட்டுக்குவோம். இப்போ நல்லா இதை விரிச்சிட்டு மேலே எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். அதாவது லேயர் லேயராக கிடைக்கும். இப்போ சென்டரில் ஒரு கோடு போட்டுட்டு இப்போ ஒரு முனையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி இப்படி மடித்து மடித்து விட்டிங்கன்னா நல்லா நீளமாக இருக்கிறதுனால நிறையா லேயர் கிடைக்கும். இந்த மாதிரி தேய்ச்சி அமுக்கி வச்சு விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்தந்த மாதிரியே நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி கட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சிட்டு கூட நீங்கள் மடித்து மடித்து விட்டு எடுத்துக்கிறலாம். உங்களுக்கு எப்படி மாவு வந்து நைஸாக இழுக்கணும், நல்லா நீளமாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி உருட்டணும், அவ்வளோதான். நடுவில் கிழிஞ்சிருந்தாலும் நீங்கள் எந்த ஷேப்பில் மடித்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் அடித்து பாருங்கள். அடிச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி இழுத்துக்கலாம். இதுவும் நல்லா ஈஸியாக உங்களுக்கு இழுக்க வரும். ஃபுல்லாகவே அடிக்க வராட்டினா பாதி அடிச்சுக்கோங்க. மீதத்தை இப்படியே இழுத்து விட்டு நம்ம மடித்து எடுத்துடலாம். இப்போ இதுலேயும் ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம அப்படியே மடித்து நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரி நம்ம உருட்டிட்டோம். உருட்டிட்டு நம்ம உடனே தட்டி போட்டு சுட்டு எடுக்கிறதா எடுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கனாலும் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை மறுபடியும் நம்ம லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நம்ம வச்சுருவோம். நல்ல லேயர் கிடைக்கும் நமக்கு. ஒரு எண்ணெய் தடவி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து parotta தட்ட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து தோசைக்கல்லும் காய வச்சுட்டேன். இதுக்கு சப்பாத்தி கட்டை எதுவுமே தேவையில்லை. அப்படியே கவுண்டர் டாப்பில் வச்சு உள்ளங்கை வச்சு அழுத்துனீங்கனாலே நல்லா விரிஞ்சு வந்துடும். அப்படியே நம்ம போட்டு சுட்டு எடுத்துடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து நல்லா நைஸாக தான் தட்டியிருக்கோம். அதனால் இந்த மாதிரி எண்ணெய் ஓரங்களில் விட்டாலே போதும். நீங்கள் நல்லா பன் parotta மாதிரி நல்லா கனமாக அப்படியே தட்டாமல் அப்படியே போட்டிங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா குளிர குளிர ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உள் பக்கம்லாம் நல்லா வேக விட முடியும். நம்ம இதுக்கு வந்து லைட்டாக ஊற்றி ஊற்றி சுட்டு எடுத்தாலே போதும். இப்போ ரெண்டு பக்கமாக திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா பொரித்து எடுத்துருங்க. அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ள வரைக்கும் வெந்து வரும். நம்ம அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா ரெண்டு பக்கமும் கருகிரும், உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். மிதமான தீயில வச்சு எண்ணெயை ஓரங்களில் ஊற்றி ஊற்றி சுட்டு எடுத்தோன்னா சூப்பரான layer parotta ரெடி ஆகிடும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா பரோட்டாவும் நம்ம சுட்டு எடுத்துடலாம்.
இப்போ எல்லா பரோட்டாவும் நம்ம சுட்டு எடுத்துட்டோம். இதெல்லாம் இப்போ வந்து ஒரு கட்டையில் வச்சு நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணாக வச்சு அடிச்சிங்கன்னா அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சூடாக இருந்துச்சுன்னா மேலே ஏதாவது ஒரு கிளாத் மாதிரி கையில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா அடித்து எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பஞ்சு பஞ்சாக லேயர் லேயராக நமக்கு கிடச்சிரும். இப்போ எல்லா பரோட்டாவும் நம்ம மூணு மூணாக வச்சு அடித்து எடுத்துடலாம்.
parotta பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். இதுக்கு வந்து எந்த சால்னா வச்சாலும் நல்லா மேட்சிங்காக இருக்கும். நீங்கள் வெஜ்ஜு சால்னா, ப்ளைன் சால்னா, நான்வெஜ்லேயும் கால் ஆட்டுக்கால் குழம்பு, சிக்கன் குழம்பு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ப்ளைன் சால்னா கூட தான் செஞ்சுருக்கிறேன். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பரோட்டாவும் நல்லா சாஃப்டாக இருந்தது. அவ்வளோதாங்க, சாஃப்டான layer parotta வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.